சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நாம் சந்திக்கும் அனைத்து தடைகளையும் தகர்த்து வெற்றியை உறுதி செய்யும் சக்தி வாய்ந்த முறையாகும். இவரை வழிபட புதன் அல்லது வியாழக்கிழமைகளில் துளசி மாலை, சிவப்பு மலர்கள் சாற்றி, நெய் தீபம் ஏற்றி, மனதை ஒருநிலைப்படுத்தி வணங்க வேண்டும். சகல தோஷங்களும் விலகி நம் காரியங்கள் விரைவில் சித்தி அடைய 108 முறை வலம் வந்து வழிபடுவது சிறந்தது. அனைத்து பயங்களில் இருந்தும் காக்கும் சக்கரத்தாழ்வாரின் அரிய காயத்ரி மந்திரத்தை பக்தியோடு உச்சரிப்போம். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ சக்ர பிரச்சோதயாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ சக்ர பிரச்சோதயாத். சக்கரத்தாழ்வாரின் திருவருள் பெற தினமும் இந்த மந்திரத்தை உச்சரித்து எல்லா நன்மைகளையும் பெறுங்கள்.